வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 35. பூவாது காய்க்கும் மரம் ஏவாது உணரும் மனிதன். பூவாதே காய்க்கும் மரமும் உள மக்களுளும் ஏவாதே நின்று உணர்வார்தாம் உளரே. தூவா விரைத்தாலும் நன்றாகா வித்து எனவே பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாது உணர்வே. இந்த இயற்கையில் காணப்படுகின்ற ஒரு விஷயத்தை சொல்லி ஔவை அவர்கள் நமக்கு இன்னொரு விஷயத்தை புரிய வைக்கிறாங்க. முதல்ல என்ன சொல்கிறாங்க, இந்த இயற்கையை நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும். பொதுவாக இயல்பு என்ன, பூ பூத்து அந்த பூவிலிருந்து பிஞ்சு வந்து காய் கனி, இதுதான் இயல்பு இயற்கை. சில மரங்கள் இருக்குது, அந்த மரம் என்ன பண்ணும், பூவே பூக்காது, ஆனால் காய்க்கும். அது போலத்தான் மக்கள் நடுவே சிலர் இருக்காங்க. அவர்களுக்கு நாம் வாய் திறந்து வார்த்தைகள் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நம்முடைய குறிப்பை உணர்ந்து செய்து முடித்து விடுவார்கள். இது எதற்கு சமமாக இருக்கிறதுன்னா, பூக்காமலேயே காய்க்கின்ற மரங்களை போன்றவர்கள் இத்தகைய உயர்ந்தவர்கள். அவர்களுக்கு ஒன்று வாயை திறந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்முடைய குறிப்பு இன்னது என்று உணர்ந்து அதன்படி நடந்து கொள்வார்கள். நிறைய வீட்டில் குழந்தைங்கள நம்ம பார்க்கலாம். அது போல் அம்மா அப்பாவை பார்த்து இது செய்தால் அம்மா அப்பாவுக்கு பிடிக்கும்னு செய்வாங்க, இல்லைன்னா அதை செய்யாமல் விடுறது. இது போல் அந்த குறிப்புணர்ந்து நடக்கின்ற குழந்தைகளை நம்ம பார்த்திருக்கிறோம். சில விதைகள் நல்ல விவசாயி தூவி சிறப்பாக விதைத்தாலும் அது நல்ல விளைச்சலை கொடுக்காமல் போவது உண்டு. அதே போலத்தான் அறிவில்லாத ஒருவனுக்கு எவ்வளவுதான் நன்மைகளை எடுத்து உரைத்தாலும் அவனுக்கு நல் உணர்வு தோன்றுவது இல்லை. அதனால் நாம் இந்த ஒரு ஔவை பாட்டி கொடுக்கிற ஓமையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நாம் குறிப்பு உணர்ந்து நடக்க தெரிந்த மனிதர்களாக வரணும். உண்மையில் அகத்தவம் அதுக்கு ரொம்ப உதவி செய்யும். இன்னொருவரது உள்ள குறிப்பை உணர்ந்து கொள்வதற்கு அகத்தவம் ஒரு நல்ல கருவி. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.